வணக்கம். இப்போ கடந்த ரெண்டு தினங்களுக்கு முன்பாக அண்ணாமலை பல்கலைக்கழக வளாகத்தில் ஒரு மாணவி கொடூரமான ஒரு துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறாங்க. இது சம்பந்தமாக மேல் நடவடிக்கை கோரி மேதகு ஜனாதிபதி அவர்களுக்கும் மேதகு உயர் நீ உச்ச நீதிமன்ற நடுவர் நீதியரசர் அவர்களுக்கும் மேதகு கவர்னர் அவர்களுக்கும் இந்த வழக்கை வந்து என்ஐஏ விசாரிக்கணும், சிபிஐ இன்டர்வென்ஷன் இந்த வழக்கில் தேவைப்படுது அப்படிங்கிறத புகார் மனு மூலமாக நேற்று வந்து நாங்கள் அனுப்பிச்சி வச்சுருக்கோம். அதோட பிரிண்ட் காப்பி இது வச்சுருக்கோங்க. இது வந்து நிர்பயா ஸ்குவாட் அப்படின்னு சொல்லி வட மாநிலங்களில் வந்து ஏற்கனவே வச்சுருக்காங்க. நம்ம கடந்த ரெண்டு வருடத்துக்கு முன்பாக திருச்சியில் வந்து ஒரு பெண் குழந்தை வந்து துன்புறுத்தலுக்கு ஆளான போதும் சரி, உடுமலைப்பேட்டையில் ஒரு ஸ்கூல் குழந்தை வந்து பெண் குழந்தை வந்து இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட போதும் சரி, தமிழ்நாட்டுக்கு நிர்பயா ஸ்குவாட் வேணும்னு சொல்லி பல்வேறு சட்ட போராட்டம், பல்வேறு மனு எல்லாம் அனுப்பி நம்ம கேட்டுக்கொண்டதப்போ மத்திய அரசு வந்து நிர்பயா ஸ்குவாடுக்காக தமிழ்நாடுக்கு நிதி அனுப்பியிருக்கோம்னு சொன்னாங்க. ஆனால் அது பெயரளவிலேயே இருந்துச்சு. ஆனால் நிர்பயா ஸ்குவாட் வந்து அமைக்கவே கிடையாது. அதனால தமிழக அரசு விரைந்து இது இனிமேல் கொண்டு இந்த மாதிரி பெண் குழந்தைகள் வந்து பாதுகாப்புக்கு கேள்விக்குறி இருக்கிற மாதிரி நடந்துக்கூடாது. இப்போ அது மட்டும் இல்லாம நேற்று அந்த பாதிக்கப்பட்ட மாணவியோட பெயரை குறிப்பிட்டிருக்கிறது மிகவும் கண்டிக்கத்தக்கது. அது தவறுதலா நடந்திருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்தா கூட அதுக்கு பொறுப்பேற்று எந்த அதிகாரினால அந்த நிகழ்வு நடந்ததோ அந்த அதிகாரி அதுக்கு வருத்தம் தெரிவிச்சு மன்னிப்பு கோரணுங்கிற சிவசேனாவோட கோரிக்கை. ஆர் எஸ் பாரதி, திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி வந்து தன்னை வந்து ஒரு அரசு தொடர்பு அலுவலர் போல எல்லா விஷயத்திலையும் தானா வந்து மூக்க நனைச்சு தலையிட்டு இருக்கிறாரு. இப்போ அரசாங்கத்து சார்பா பேசணும்னா டிஜிபி பேசணும், ஹோம் செக்ரட்டரி பேசணும், இல்ல வந்து சிஎம் பேசணும். ஆனா ஒவ்வொரு நிகழ்வுக்கும் வந்து ஆர் எஸ் பாரதி வந்து இந்த திமுக அரசோட இதை பத்தி பேசுறது வந்து ரொம்ப கண்டிக்கத்தக்க விஷயம். இந்த நடந்திருக்கக்கூடிய சம்பவத்திலையும் இந்த நபர் வந்து திமுக இருந்திருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதனால ஆர் எஸ் பாரதி அவர்கள் மீதும் என்ஐஏ வந்து விசாரணை நடத்தணும், சிபிஐ விசாரணை நடத்தணும் அப்படிங்கிற கோரிக்கையை நாங்கள் இந்த இடத்துல வைக்கிறோம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் தொடர்ந்து ஆடம்பர விளம்பர அரசியல் செய்துட்டு வந்துட்டு இருக்கிறாரு. அதாவது தனக்கு தானே சாட்டையில் அடிச்சுக்கிறது, செருப்பு போட மாட்டேன் அப்படின்னு வந்து எல்லாரும் நம்மளை உற்று நோக்கணும் அப்படிங்கிற ஒரு வேடிக்கைத்தனமான விஷயத்தை வந்து பண்ணிட்டு வராரு. இந்த போக்கை வந்து அண்ணாமலை வந்து மாத்திக்கணும். இவர் வந்து ஹிந்து மத வழிபாட்டை கேவலப்படுத்துற மாதிரி இருக்கு. எந்த இந்து மத வழிபாட்டிலையுமே வந்து தன்னை தானே அடிச்சுக்கணும்னு சொல்லி கிடையாது. வேண்டுதல் நிறைவு வேண்டுதல் நம்ம ஒரு வேண்டுதல் வைக்கிறோம், அந்த வேண்டுதல் வந்து நிறைவு பெற்றாலும் சரி, வேண்டுதல் நிறைவு பெறணும்னாலும் சரி, நம்ம வந்து காவடி எடுக்கலாம், பாத யாத்திரை போகலாம், பால் குடம் எடுக்கலாம், அக்னி சட்டி எடுக்கலாம், நம்ம வந்து தீக்குண்ட இறங்கலாம். ஆனா தன்னை தானே சாட்டையில் அடிச்சுக்கிற மாதிரி எந்த ஒரு இந்து மத சம்பிரதாயம் கிடையாது. இதை வந்து அவர் ஹிந்து மத மரபு அப்படின்னு கொச்சைப்படுத்தி இருக்கிறாரு.
ஹிந்து மர ஹிந்து மத வழிபாட்டு முறையிலும் சரி, ஹிந்து மத மரபுலையும் சரி தன்னைத்தானே அடிச்சுக்கக்கூடிய ஒரு மரபு முறை எங்கேயுமே கிடையாது. அதனால அண்ணாமலை இந்த போக்கை வந்து கைவிடணும். அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் திரு அண்ணாமலை வந்து எவ்வளவு சொத்துக்கள் வச்சிருந்தாரு, இப்ப எவ்வளவு சொத்துக்கள் வச்சிருக்கிறாரு. இவரும் ஒரு விளம்பர அரசியலை தான் விரும்புறாரு. அரசியலை வியாபாரமா தான் அண்ணாமலை அவர்களும் பார்த்துட்டு வந்திருக்கிறாரு. யாருக்கும் எந்த மரியாதையும் கொடுக்காம ஒரு வாயா போயா இந்த மாதிரி ஒரு பிரஸ் மீட்ல வந்து தொடர்ந்து இவரோட போக்கெல்லாம் வந்து மாத்திக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கறது சிவசேனா கட்சியோட இந்த இடத்துல அவருக்கு வேண்டுதல் நாங்க கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாம அடுத்து வரவிருக்கின்ற சட்டமன்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி இங்க பெரும்பான்மையான வாக்குல அடு அறுவடை பெறணும் அப்படின்னா இருக்கக்கூடிய அனைத்து ஹிந்து அமைப்புகளையும் ஹிந்துத்துவ கட்சிகளையும் வலதுசாரி சிந்தனையாளராக இருக்கக்கூடிய இயக்கங்களையும் ஒருங்கிணைச்சா மட்டும்தான் அவங்களால இங்க கால் ஊன்ற முடியும். அதை விட்டு தனித்து நான் தான் வந்து ஹிந்து பாதுகாவலர், நான் தான் மக்கள் ரட்சகர் அப்படின்னு சொல்லி தனக்கு தானே விளம்பரம் படுத்திட்டு இருக்கக்கூடிய அண்ணாமலையோட போக்கு என்னைக்கு மாறுதோ அன்னைக்கு தான் தமிழகத்துல பாரதிய ஜனதா கட்சி கால் ஊன முடியும். பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் இங்க தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாவிலையும் சரி இந்துக்களுக்கு பாதுகாப்பா கிடையாது. நாங்க ஏகப்பட்ட போராட்டம், அறப்போராட்டம், சட்ட போராட்டம், ரோட்ல உட்கார்ந்து போராடி இருக்கிறோம். எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. மாடுகளை காப்பாற்றணும், மாடுகளை வெற்றற்கு அனுப்பக்கூடாது அப்படின்னு சொல்லி எவ்வளவோ போராட்டம் பண்ணியிருக்கிறோம். இது மாதிரி ஒரு போராட்டத்தை வந்து மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் பண்ணியிருக்கிறாரா? இவர் வந்து விளம்பரத்தை மட்டும்தான் முழுக்க முழுக்க விளம்பரம். தினமும் பத்திரிகை திறந்தா நான் பேஸ்புக் நான் இருக்கணும், தினமும் பேப்பர் திறந்தா நான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வேடிக்கை விளம்பர அரசியலை வந்து அண்ணாமலை கைவிடணும். மக்கள் நலன் கருதி உண்மையா அவர் போராடுறாரு. டிஎம்கே வந்து மக்களுக்கு எதிரியா இருக்குது, ஓகே வரவேற்கிறோம். அப்ப நீ என்ன பண்ணணும்? நீ வந்து நூத்துக்கணக்கான மக்கள், ஆயிரக்கணக்கான மக்கள், லட்சக்கணக்கான மக்களை வந்து ஒன்றிணைந்து கையெழுத்து இயக்கம் நடத்துங்க. ஆதார் அட்டஸ்டேஷன் ப்ரூஃபோட கையெழுத்து இயக்கம் நடத்தி ஜனாதிபதி மாளிகைக்கு அனுப்புங்க. இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள்லாம் வந்து விரக்தி அடைஞ்சிருக்கிறாங்க திமுக அரசுல, திராவிட மாடல் அரசுல எல்லாம் தமிழ்நாட்டு மக்கள்லாம் விரக்தி அடைஞ்சிருக்காங்க. இத்தனை கட்சிக்காரங்க இருக்காங்க இல்லையா, இத்தனை பூத் கமிட்டி இருக்கு இல்லையா, நேரடியா வீடு வீடா சென்று ஒரு புத்தகம் போட்டு, ஒரு டைரி குறிப்பீடு போட்டு, ஆதார் கார்டு அட்ரஸ்னு அட்ரஸ் பேரு போட்டு இவங்கெல்லாம் இந்த தமிழ்நாட்டுக்குள்ள வாழக்கூடிய மக்கள் அனைவரும் திமுக மேல அதிருப்தியில் இருக்காங்கன்னு சொல்லி நம்ம எழுத்துப்பூர்வமா தெரிவிக்கணும். அதை விட்டுட்டு சும்மா மத்த எல்லா அரசியல்வாதியும் மாதிரியே அடுத்த அரசியல்வாதி குறை கூறுறது, ஸ்டாட்டிக்ஸ் புள்ளியியல் நிபுணி அப்படிங்கிற மாதிரி புள்ளி விவரத்தால அடுத்தவங்களோட பர்சனல்ல வந்து தலையிடுறது, இந்த போக்கெல்லாம் அண்ணாமலை கண்டிப்பா நிச்சயமா மாத்திக்கணும் அப்படிங்கிறது இந்த இடத்துல நான் இந்த நேரத்துல சொல்லிக்கல கடமைப்பட்டிருக்கிறேன். இதுக்கு அடுத்தபடி மீண்டும் இது மாதிரி மற்ற இந்து அமைப்புகளை புறந்தள்ளி பேசுறதை வந்து பிஜேபியும் சரி மற்ற இந்து அமைப்புகளும் சரி கைவிடணும் அப்படிங்கறத இந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறோம். திமுக அரசு மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அவங்களுக்கு ஒரு கோரிக்கை, இனி மேற்கொண்டு பெண்கள் குழ-, பெண் குழந்தைகளுக்கு காலேஜ்லயும் சரி ஸ்கூல்லையும் சரி இல்ல பெண்களுக்கு வந்து வேலை செய்யற இடத்துலயும் சரி இந்த மாதிரியான எந்த குற்ற சம்பவங்களும் ஈடுபடாது, ஈடுப-, ஈடுபடுறதுக்கு யாரையும் விட மாட்டோம் அப்படின்னு வந்து அவர் ஒரு அறிக்கை வெளியிடணும். இந்த பெண்களோட பாதுகாப்பை நாங்கள் உறுதிப்படுத்தணும் அப்படிங்கிற அறிக்கை அவர் வெளியிடணும். அஹ், போதிய அளவுல பெண் காவலர்கள் இப்போ அதிமுக ஆட்சி காலத்துல பிங்க் போலீஸ் அப்படின்னு சொல்லி இருந்தாங்க. இப்ப வந்து பெயரளவுல கூட காணப்படுறதில்ல. ம-, மெட்-, சென்னையில மட்டும் இருந்துச்சு, கோயம்புத்தூர்ல கூட கிடையாது. நம்ம வந்து இதை ஆரம்பத்துலன்னு சொல்லிட்டு வரோம். நிர்பயா ஸ்குவாடுக்காக மத்திய அரசு நிதி ஒதுக்கி இருக்கு. அந்த நிதியை வந்து நீங்க ஏன் பெண் காவலர்களை போட்டு பெண்கள் வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல, பெண்கள் பயிலக்கூடிய பள்ளிகள்ல, காலேஜ்கள்ல இங்கெல்லாம் ஏன் வந்து தினசரி காலை மாலை நீங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பாதுகாப்பு கொடுக்க முடியாது, காவல்துறைக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கும். காலை மாலை ரெண்டு வேளையாவது நம்ம பெண் குழந்தைகள் படிக்கிற இடத்துலையும் சரி, பெண்கள் வேலைக்கு போற இடத்துலையும் சரி, அந்த வளாகத்துக்கு வெளியே வந்து ஒரு காவலர்கள் நின்றுட்டு இருந்தாங்கன்னா பெண் காவலர்கள்னா தான் ஏதாவது குறை இருந்தாலும் சொல்ல முடியும். ஆண் காவலர் இருந்தா பெண்களுக்கு போய் அந்த ஏதாவது குறையும் சொல்ல முடியாது. அதனால கட்டாயமா பெண் காவலர்களை பாதுகாப்பு பணிக்கு நிறுத்தணும் அப்படிங்கிற சிவசேனா கட்சியோட கோரிக்கையா இருக்குது. இப்ப இந்த ரெண்டு மூணு நாள் கழிச்சு கடந்த வருகிற ரெண்டு மூணு நாள் கழிச்சு பாத்தீங்கன்னா ஆங்கில புத்தாண்டு வர இருக்குது. இந்த ஆங்கில புத்தாண்டு வந்து நம்ம ஆங்கில புத்தாண்டை வரவேற்கலாம், ஆனா ஆங்கில புத்தாண்டு கொண்டாட்டங்களை வந்து புறக்கணிக்கணும் அப்படிங்கிறது சிவசேனா கட்சியோட அஹ், தாரக மந்திரமா இந்த இடத்துல வந்து நம்ம சொல்றோம். ஆங்கில புத்தாண்டு கொண்டாட்டங்களை ஏன் தவிர்க்கணும் அப்படின்னு சொன்னோம்னா இதனால ஏகப்பட்ட தலைவலி. ஆங்கில புத்தாண்டு கொண்டாட்டத்தினால நைட் கிளப்பு, டிஜே பார்ட்டி இதெல்லாம் வந்து கைவிடும். காவல்துறை எதுக்கும் அனுமதி வந்து மறுக்கிறாங்க, செய்யறாங்க. ஆனா எல்லா மாநகரத்திலையும் எல்லா நகரத்திலையும் காவல்துறை வந்து எந்த ஒரு கேளிக்கை விடுதிக்கும் டிஜே பார்ட்டிக்கோ நைட்டு அசம்பிள் ஆகிறக்கோ விடக்கூடாது அப்படிங்கிறது சிவசேனா கட்சியின் சார்பாக இந்த இடத்துல சொல்லிக்கிறேன்.
நடக்கும் பட்சத்தில் என்ன மாதிரி நடவடிக்கை?